ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் இப்போ ஒரு பாட்டு பாட போகிறேன், மழையை வேண்டி. இங்கே பாருங்கள், தூறல் வந்துருச்சு. ராத்திரி எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், தெரியறதா? இங்கே பாருங்கள், ராத்திரி மழை பெஞ்சிருக்கு. கிருஷ்ணர் கொடை வச்சுருக்கேன், அவனால் அவங்க நனைஞ்சிருக்காங்க. நான் இப்போ ஒரு 2 லைன் பாடி காமிக்க போகிறேன். அம்மா தாயே உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். இதுக்கு அர்த்தம் வந்து நானே உண்டு பண்ணியிருக்கேங்க. அது என்னென்னா, என்னோடய அகத்தில் உண்டான இருளை வந்து நீ நீக்கியிருக்கேன்னு மழையை பார்த்து, என்னோடய அகத்தில் மழை வரணும் அப்படிங்கிற இருளை, அப்படி மழை வரணும் அப்படின்னு நான் வேண்டினதுனால என்னோடய அகத்தில் உண்டான இருளை இந்த மழை வந்து என்னை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு நானே ஒரு கற்பனை பண்ணி பாடியிருக்கேன். இங்கே பாருங்கள், மழை தூறல் வந்தாச்சு. இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்றுக்கெல்லாம் வந்து மழை காலையில் ரொம்ப மூடி தான் இருந்தது. ஆனால் மழையே வரல. சாயங்காலம் நான் தண்ணி விட்டுட்டு போனேங்க. இங்கே பாருங்கள், இவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. இவங்க பாருங்கள், இந்த ஒரு சின்ன தொட்டியில் செம்பருத்தி என்ன ஒரு அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்புறம் பாருங்கள், எங்களை பாருங்கள், மாதுளைங்க. நான் வந்து உரம் கொடுத்தாலே மழை வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மை தான். நேற்று தான் நான் வாழைப்பழத்தோல் உரம் கொடுத்தேன். இங்கே பாருங்கங்க, சிகப்பு துளிர் விட்டு ஒயிட் ரோஸாக நம்மளை பார்த்து. இங்கே பாருங்கள், சம்மங்கி பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க, என்னால் கொடுக்க முடியல, அதுக்கு சாரி. நான் வந்து சம்மங்கி கொடுக்கணுங்கிற ஆசை தான். ஒரு தடவை நான் ஜெயா சிஸ்டருக்கு கொடுத்தேன். அவங்க வந்துதா என்னன்னு தெரியலை எனக்கு. இங்கே பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மழை தூறல் தெரியறதா பார்த்தீங்களா? ராத்திரி நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. நான் தண்ணி விட்டுட்டு போகும்போதே ராத்திரி மழை வருமோன்னு நினச்சிட்டே தான் தண்ணி விட்டேன். அங்கே இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. ஜெயா சிஸ்டர் கொடுத்த கொடிப்பசலை பாருங்கள், வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குள்ளே சும்மா நட்டு வச்சுருந்தேன். அடாடாடாடா, மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு. நான் வெட்டி விட்ட வாழையும் துளிர் வந்துடுது. அப்புறம் உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இவங்களை பாருங்கள், வளையலில் தொங்க விட்டுருக்கேன், தெரியறதா? அடியில் பாருங்கள், பூக்க ரெடியாக இருக்காங்க. அப்புறம் உங்கள்கிட்ட என்ன காமிக்கணும், இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், தட்டைப்பயிர் செடி. இங்கே ஒன்றாச்சா, இங்கே ஒன்றாச்சா, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டு வந்திருக்காங்க. பச்சை மிளகா பழுக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நான் விதைகளுக்காக விட்டது. எலுமிச்சை செடி நல்லாவே பெருசாக வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ரெட் லாங் பீன்ஸ் பாருங்கள், நம்மளை பார்த்து எப்படி சிரிச்சுட்டு எத்தனை பிஞ்சுகள் பாருங்கள். இதில் பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுகள் பாருங்கள். ஒன்றாச்சா, ரெண்டாச்சா, மூணாச்சா. இந்த பக்கம் ஒன்று பார்த்தேனே. இந்த ஒரு இது தொட்டியில் எவ்வளவு பாருங்கள், அழகாக நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க. நான் கோழி இங்கே பாருங்கள், பூக்கள் பாருங்கள் வரவே ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், கோழி கட்டி விட்டதுலெல்லாம் படர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் ஒன்று உங்களுக்கு காமிக்க போகிறேனே, என்ன காமிக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போம். ஏதோ காமிக்கணும்னு நினச்சேன். இவங்க எல்லாமே நல்லாவே பூக்குறாங்க. நான் லாங் வீடியோ கொடுக்கணும்னு எனக்கு ஆசை தான். நான் ஒரு நாள் அதை கொடுப்பேன். நான் வந்து இப்போ ஷார்ட்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக, அது என்னென்னா எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, சாரி. நான் வந்து இந்த வாக்கில் எடுக்காமல் குறுக்கு வாக்கில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து குறுக்கு வாக்கில் எடுக்கணும், நீட்டு வாக்கில் எடுத்துகிட்டு இருக்கேன்.